ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு பதிவில் ஒரு அழகான தகவல், ரொம்ப பழைய ஹாஸ்பிட்டல் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஹாஸ்பிட்டல் கர்நாடகா ஸ்டேட் ஹுப்ளியில் இருக்குங்க. கோஆப்ரேட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ட்ரன்ஸில் போன உடனேயே சித்தாரோட சுவாமிகள் அவருடைய ஒரு உருவ சிலை வச்சுருந்தாங்க. சர் லெஸ்லி ஓம் வில்சன் அப்படின்றவர் மூலமாக கவர்மெண்ட் ஆஃப் பாம்பே அத்தாரிட்டியோட 27ஆம் தேதி ஆகஸ்ட் 1924வது வருஷம் கட்டப்பட்ட ஒரு பழமையான ஹாஸ்பிட்டலுங்க இது. உள்ளுக்குள்ளே வந்த உடனேயே ஒரு பழைய ஃபோட்டோ ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த ஃபோட்டோவில் 1924வது வருஷம் ஏழை மக்களுக்காக ஒரு கம்யூனிட்டி மூலமாக 8 வருஷமாக கட்டப்பட்ட ஹாஸ்பிட்டல் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்கங்க. சித்தாரோட சுவாமி அப்படின்றவர் தான் இந்த ஹாஸ்பிட்டலையும் கட்டியிருக்காங்க. ரொம்ப பழமையான ஹாஸ்பிட்டல், ஆனால் அப்படியே இன்னும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட 101 வருஷம் ஆகுதுங்க இந்த ஹாஸ்பிட்டல் கட்டி. ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே இன்னொரு புதுசாக பில்டிங் கட்டியிருக்காங்க. நர்சிங் படிக்கிற பசங்களுக்காக KLE institute of nursing அப்படின்னு ஒரு புதுசாக பில்டிங் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த படிக்கட்டுகள், மேல்கூரை இது எல்லாமே அந்த காலத்தில் பிரிட்டிஷ் ஆட்சியில் போட்டது தாங்க. மேல்கூரையெல்லாம் நல்லா அகலமான பலகையில் தண்டவாளத்தோட இரும்பை வச்சு செட் பண்ணி போட்டிருக்காங்க. அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. படிக்கட்டெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்ல அழுத்தமான மரப்பலகையில் இருக்குது. கதவுகளும் ஜன்னலும் கூட மாற்றவே இல்லை, அப்படியே பழைய காலத்து தான் இன்னும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. தரைக்கு எல்லாம் கடப்பா கற்களை போட்டு புதைச்சி வச்சுருக்காங்க. இன்னமும் அந்த கற்கள் எல்லாம் அப்படியே இருக்குதுங்க, எந்த ஒரு சேதமும் இல்லை. பழைய 100 வருஷத்துக்கு முன்னாடி பில்டிங்காக இருந்தாலும் இன்னமும் எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த ஹாஸ்பிட்டல். ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல், சுற்றியும் ஹாஸ்பிட்டல் இருக்குது. நடுவில் ஒரு குட்டி அழகான விநாயகர் கோயில் இருக்குங்க. கோயிலுக்கு முன்னாடி ஒரு அத்தி மரமும் கோயிலுக்கு பின்னாடி ஒரு அழகான மரமும் இருக்குது. அந்த மரத்தை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.